மக்களோடு கொண்டாடும் மெஜஸ்டிக் மகாராஜாவின் தொண்ணூறாவது தீபாவளி திருவிழா. மெஜஸ்டிக் மகாராஜா, தஞ்சாவூர், ராமநாதபுரம், காரைக்குடி மற்றும் திருச்சி.
வங்கக்கடலில் வரும் இருபத்தி நான்காம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்பு இருப்பதாகவும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் மேக வெடிப்பு ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் ராஜ்குமார் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த பருவமழை தமிழகத்துல எப்படி இருக்கும்? மழை பொழிவு இயல்பா இருக்குமா, இல்ல வந்து இந்த பருவமழை அதிக மழை மழைப்பொழிவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
வடகிழக்கு பருவமழை காலம் அப்படின்னாலே நம்ம தமிழகத்துக்கு ஒரு நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை அளவு இயல்பாக கிடைக்கணும். அது அக்டோபர் மாதத்துல ஒரு பதினேழு சென்டிமீட்டர், நவம்பர் மாதத்துல ஒரு பதினெட்டு சென்டிமீட்டர், டிசம்பர் மாதத்துல ஒரு எட்டு சென்டிமீட்டர்னு இந்த மாதிரி நமக்கு இயல்பு நிலை அப்படின்னா அதுதான். லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் படி நம்ம ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். இன்றைய தேதி வரை பார்த்தீங்கன்னா ஒன்று அக்டோபரிலிருந்து பதினாறு அக்டோபர் வரைக்குமே தமிழகத்துல நமக்கு ஒரு பத்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. அது இன்றைய இயல்பு நிலை வந்து ஏழு சென்டிமீட்டர். அப்படி பார்த்தாலுமே இயல்பை விட முப்பத்தி ஏழு சதவிகிதம் அதிகம். நிச்சயமா பத்து சென்டிமீட்டர் பெர் அவர் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
இந்த பருவமழையின் பொழுது, வடகிழக்கு பருவமழையின் பொழுது புயல் வருவதற்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கு மேம்? ஒட்டுமொத்தமாக இந்த பருவமழை சீசன் அப்போ கம்பேர் பண்ணும்போது நமக்கு புயல்கள் எத்தனை எண்ணிக்கை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு?
எத்தனை இந்த சீசன்ல உருவாகும்னு இப்பவே நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த மூன்று மாதங்கள்ல எத்தனை புயல் உருவாகும்னு நம்ம சொல்றது கடினம். வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வாக்குல தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான வாய்ப்பு உண்டு. அது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வலுவடையும் வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்த்தாதான் அது புயலா மாறுமா அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். வழக்கமாவே இந்த வடகிழக்கு பருவமழைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலையில ஒரு எட்டரை மணிக்கு மேல வந்து தெளிவடைஞ்சிரும், ஒரு வெயில் வர ஆரம்பிக்கும். பட் மிட் நைட்லேருந்து ஒரு ஏர்லி மார்னிங் சொல்ற அந்த கால வேளையில வந்து உங்களுக்கு நிறைய மழை பெய்யும். அப்போ வந்து நமக்கு வீட்டை சுற்றியோ இல்லை ரோட்களையோ நமக்கு வெள்ளம் சூழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவசியம் இருந்தால் நம்ம வெளியில போகணும்.
மக்களோடு கொண்டாடும் மெஜஸ்டிக் மகாராஜாவின் தொண்ணூறாவது தீபாவளி திருவிழா. மெஜஸ்டிக் மகாராஜா, தஞ்சாவூர், ராமநாதபுரம், காரைக்குடி மற்றும் திருச்சி.